Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
Nilgiri Kembakkarai பகுதியில் ராட்சத மரம் விழுந்து பழங்குடியின பெண் ஒருவர் பரிதாபமாக பலியாகி இருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் சூரியநாராயணன் வழங்கிட நாம் கேட்கலாம். வணக்கம் சூரியநாராயணன், தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பான தகவல்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம். நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதியில் கடந்த சில நாட்களாக சாரல் மழையுடன் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ளது சேம்பக்கரை பழங்குடியின கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் சுமார் 65க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். சேம்புக்கரை கிராமத்தை சேர்ந்த மல்லிகா, கணவர் பெயர் குமார், இருவரும் ஆடு மேய்க்கும் தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுக்கு 22 வயதில் பிரபு என்ற மகன் உள்ளார். அவர் தனியார் தேயிலை தோட்டத்தில் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் இன்று வழக்கம் போல் அவருடைய குடிசை சமையலறையில் சமைத்துவிட்டு உணவு உண்டு கொண்டிருக்கும் போது ராட்சதம் மரம் ஒன்று சமையலறையின் மீது விழுந்தது. இதில் சம்பவ இடத்திலே மல்லிகா துடிதுடித்து உயிரிழந்தார். மேலும் உடனடியாக அப்பகுதி மக்கள் ஆம்புலன்ஸுக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு குன்னூர் காவல் நிலைய ஆய்வாளர் சதீஷ் தலைமையிலான போலீசார் வந்து உடலை மீட்டு குன்னூர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு ஆம்புலன்ஸில் அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் தொடர்பாக அப்பர் குன்னூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சூரியநாராயணன்.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.